வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். முப்பதாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை சித்திரை மாதம் பதினேழாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமா யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe, அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துடுங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன், இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் ரோகிணி நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை ஆரம்பிக்கிறார். இரவு எட்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் மிருகஸ்ரீட நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். திருதியை திதி மாலை ஆறு மணி நாற்பத்தோரு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் சதுர்த்தி திதி வந்துருது. சித்தயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. சுவாதி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு சந்திராஷ்டமம் இரவு எட்டு மு எட்டு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடங்கள் வரைக்கும். அதற்கப்புறம் மேல் விசாக நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக மகாலட்சுமி. இன்று அக்ஷய திருதியை காலை ஒன்பது முப்பது மணிலிருந்து பத்து முப்பது மணி வரைக்கும், மாலை நான்கு முப்பது மணிலேருந்து ஐந்து முப்பது மணி வரைக்கும் நல்ல நேரம். இன்னைக்கு நம்ம செய்யக்கூடிய தானமோ பூஜையோ புனஸ்காரமோ நல்ல காரியமோ நம்ம ஆலயங்களில் செய்யக்கூடிய அர்ச்சனையோ பசுக்களுக்கு செய்யக்கூடிய தானமோ நம்ம குருவுக்கு செய்யக்கூடிய தானமோ நம்ம பண்ணக்கூடிய நல்ல காரியத்திற்கு ஒன்றுக்கு பத்து மடங்கு பலன்கள் அப்படின்னா இந்த திதி எவ்வளவு சிறப்பு வாய்ந்த திதியா இருக்கும். பிரம்மா புவனங்களை படைத்த திதி இன்றைய திதி. வியாசர் சொல்ல விநாயகர் மகாபாரதம் எழுதின திதியும் இந்த திதி தான். குபேரனுக்கும் குசேலனுக்கும் செல்வம் கிடைத்தது இந்த திதி. சிவபெருமானினுடைய தர்திரியம், பிரம்மகத்தி தோஷத்தால் ஏற்பட்ட தர்திரியத்தை அன்னலட்சுமியா இருந்து மகாலட்சுமி போக்கினதும் இந்த திதியில அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். நிறைய சுபத்துவமான நிகழ்வுகள் இந்த திதியில நடந்திருக்கு. முக்கியமா திரௌபதி சூரிய பகவான் கிட்ட அண்ணா அப்படின்னு, எப்பவும் அண்ணான்னு கண்ணாவை தானே கூப்பிடுவ, இன்னைக்கு ஏமா என்னைய கூப்பிட்டேன்னு சூரிய பகவான் கேட்டு அக்ஷய பாத்திரம் கொடுத்து உணவுக்கோ செல்வத்திற்கோ மற்ற விஷயத்துக்கோ உனக்கு பஞ்சம் வராதுங்கிற ஆசீர்வாதத்தையும் சூரிய பகவான் கொடுத்த திதி.
இந்த அக்ஷய திருதியை திதி அப்படின்னு நம்ம மனசுல வச்சுக்கலாம். இப்படி சந்திரன் ரோகிணி மிருகஷீடம்ங்கிற ரெண்டு நட்சத்திரத்துல இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் இருக்கும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம். மேஷராசி நேர்களை பொறுத்தவரையிலும் வேடிக்கை வாடிக்கை. அப்போ வேடிக்கையா பார்க்கறதும் வேடிக்கையா வாழ்க்கையை நடத்துறதும், சிரிப்பு சப்தங்கள், சந்தோஷம், மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்கள், ஆலய தரிசனங்கள், தெய்வ பக்தி, பூஜை புனஸ்காரங்கள், இதுலெல்லாம் விஐபி என்ட்ரிங்கிறது உங்களுக்காக இருக்கும். பிரசாதங்கள் தேடி வருதும், இனிப்பு பொருட்கள், மலர்கள், மாலைகள் தேடி வர வேண்டிய தருணம். குடும்பத்துல நிம்மதி, அந்யூன்யம், சந்தோஷம், நல்ல குடுக்கல் வாங்கல் தருணம் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். பொன்பொருள் சேர்க்கை சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு மேஷராசி நேயர்களுக்காக உண்டு. வட்டி, வரி, வாய்தா, வசூல் சக்கரவர்த்திங்கிற பேர் கூட இன்னைக்கு உங்களுக்கு உண்டுன்னா பாத்துக்கங்களேன். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையில amount has been credited, amount has been transfer, ரெண்டுமே இருக்கும். பண வரவும் இருக்கும். ரொட்டேஷன் ரொட்டேஷன் அப்படின்னு சார் வந்தார்கள், வென்றார்கள், சென்றார்கள், அமௌண்ட் வந்துச்சு, டிஸ்பர்ஸ் பண்ண, ஃபினிஷ், அப்பா நிம்மதியா உட்காந்துட்டு இந்த நிம்மதியும் சந்தோஷத்தையும் தேடுவதற்கான தருணம். சந்திரனே உங்க ராசியில ரெண்டு நட்சத்திரத்தை தேடி வந்துடுறாரு. அப்புறம் நிம்மதி உங்களுக்கு தேடி வராம போகுமா? சந்திரன் தராம போயிடுவாரா? சுபத்துவமான நிகழ்வுகள், சந்தோஷமான சந்திப்புகள், வெண்மை நிற உணவுப் பொருள். ஆமா சார், ஆமா சார், சந்திரனே வெள்ளை கலர் தான். இன்னைக்கு பாருங்க பால் அப்படி, மில்க் ஷேக், ஐஸ்கிரீம் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த பேக்கரி ஐட்டம்ஸ், பேக்கரி ஐட்டம்ஸ் வெண்ணெய் எவ்வளோ வெள்ளையா இருக்கோ அதை போன்ற ஒரு உணவுப் பொருள் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். இந்த க்ரீம் கூட வெள்ளை வெள்ளையா தான் இருக்கும். ஆமா சார், ஆமா சார், ஒரே க்ரீம் சார்னு சொல்ற தருணம் ரிஷபராசி நேர்களுக்காக உண்டு. கொஞ்சம் வழுக்கி விட்டுறாம பார்த்துக்கோங்க. நிறைய பேர் ஐஸ் வைப்பாங்க, நீங்க தான்பாங்க, உங்களுக்கு தான்பாங்க, தலைவர் பதவியும்பாங்க. சுபத்துவமான நிகழ்வோ செய்தியோ உங்களை தேடி வர வேண்டிய அமைப்பு சந்திரன் தேடி வந்து தரப்போறார் அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலாபலன். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் வெயிட்டிங் தான். சந்திரன் உங்க ராசியில அடியெடுத்து வர வரைக்குமே வெயிட்டிங் லிஸ்ட் அப்படிங்கிறது இருக்கும். ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷனுக்கான காத்திருப்பு உங்களுக்காக பெரிய அளவுக்கு இருக்கும். சார் ஒரு ஹெல்ப் கேட்டிருந்தேன், இந்த காயின்ஸ் கேட்டிருந்தேன், இந்த கரன்சி கேட்டிருந்தேன், இந்த கார்டு கேட்டிருந்தேன், இந்த இதை கேட்டிருந்தேன் அப்படின்னு இந்த கேட்டேன் அப்படின்னு சொல்ற தருணம். அப்ப கேட்டால் தானே காத்திருக்க முடியும். கொஞ்சம் வெயிட் பண்ண வேண்டிய ஒரு டைம் பீரியட். அப்போ டிக்கெட்ஸ் not yet confirmed, பிரயாணங்கள் சுகந்தன்னே அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். சாரே மனசுலாயோ அப்படின்னு கொஞ்சம் வெயிட் பண்ணி call waiting, phone waiting, all waiting sir, ஒரே வெயிட்டிங் லிஸ்ட்டு தான் சார், வெயிட்டிங் பீரியட் தான் சார், வெயிட்டிங் டைம் தான். நானும் ஸ்டேட்டஸை செக் பண்ணிக்கிட்டே இருக்கேன், கொஞ்சம் வெயிட்டிங்காகவே போகுதுன்னு சொல்கிற தருணங்கள் மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எதிரியை பந்தாட வேண்டிய தருணம். அப்போ எதிரிக்கு சிம்மசப்பனமா விளங்குறதும் கர்ஜிக்கிறதும் உங்களுடைய வார்த்தைக்கு பதில் வார்த்தை இல்லாம ஸ்தம்பித்து போக வேண்டிய தருணங்கள். நீங்க தாங்க தலைவர் திமிங்கலம் தானுங்கன்னு சொல்ற அளவுக்கு இருக்குன்னா பாத்தீங்களா. அப்ப பஞ்சாயத்து சட்டம், சமூகம், காவல், வம்பு, வழக்கு, பஞ்சாயத்து இதுலெல்லாம் விஐபி என்ட்ரி உங்களுக்கு தாங்க. இன்னைக்கு விஐபின்னு சொல்ற அளவுக்கு ஒரு கார்பரேட் லெவல், ஒரு ஒரு ஜில்லு இருக்கிற ஜிகரு தண்டா, ஏசி இது போன்ற விஷயங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. எடுத்த காரியத்தை வெற்றிகரமா முடிக்க வேண்டிய ஒரு நிலை. நம்பிக்கை, நாணயம், கைராசி பளிச்சிட வேண்டிய அமைப்பு. தெய்வ பக்தி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை கை கொடுக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி எப்படி சொன்னேன் பாத்தியா, எப்படி முடிச்சேன் பாத்தியா, இதை எப்படி எடுத்தேன் பாத்தியா அப்படின்னு நீங்க செஞ்ச வேலையை ஒரு நாலு பேர்கிட்ட சொல்லி இப்படிதான் முடிச்சேன், இப்படிதான் பண்ணேன் அப்படின்னு சந்தோஷப்பட வேண்டிய தருணம் நிச்சயம் இருக்கும். கண்டிப்பா ஒரு த பெரிய தான தர்மமாவது உணவுக்காக அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். ஆஹ் உணவுக்கு பஞ்சனையே நீ இருக்கும் வேலையிலே அப்படின்னு இந்த தருமி சிவபெருமானை கேட்ட மாதிரி நீ இருக்கும் வேலையிலே எனக்கு எதுக்கு பஞ்சம் அப்படின்னு இந்த பஞ்சத்தெல்லாம் ஓட ஓட விரட்ட வேண்டிய ஒரு தருணம். ஒன்னே ஒன்று, ஓவர் கான்ஃபிடன்ஸ் மட்டும் வேண்டாம். கொஞ்சம் இந்த பழி வாங்குறேன், இந்த அவங்க நம்மளை தப்பா பேசிட்டாங்கல்ல, அவங்க கிட்ட சகவாசம் வேணுமா, இந்த இமோஷனல் இன்டெலிஜென்ஸ் அப்படிங்கிறத மட்டும் இன்னைக்கு புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நாள் சந்தோஷம் தரக்கூடிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்கு உண்டு. பழி வாங்க வேண்டாம், கோவப்பட வேண்டாம், ஆத்திரம் வேண்டாம். அடுத்து இருக்கிற சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரை டென்ஷன், படபடப்பு. சார் தண்ணி எடுத்துட்டாங்க சார், தொண்டை தண்ணி காஞ்சு போச்சு, தொண்டை தண்ணி வத்தி போச்சு அப்படின்னு, தண்ணி வத்தி போச்சு, மோட்டர்லேருந்து தண்ணி கொட்டி போச்சு அப்படின்னு சொல்ற தருணங்கள். மின் உபகரணங்கள், மின்சார உபகரணங்கள் கொஞ்சம் மக்கர் பண்ணும். ஆமா சார், ஆமா சார், டவர் எடுக்க மாட்டேங்குது. ஐயோ என்ன இவ்வளோ பெரிய கடையா இருக்கு, இவ்வளோ பெரிய இடமா இருக்கு, டவர் எடுக்க மாட்டேங்குதுங்கிறீங்க, இங்கே இந்த கம்பெனியோட டவர் இல்லையா அப்படின்னு இந்த டவர் இல்லையான்னு சொல்ற விஷயம். சிக்னல் இல்லை, எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்ஸ் உபகரணங்கள்ல சார்ஜ் இல்லை, சார்ஜர் பிளக்கை போய் தேடி அலைய வேண்டிய தருணங்கள். யாருக்கிட்டேயாவது அப்புறம் சார்ஜரை கேட்டாவது வாங்கி ஆகணும்ல. ஃபோன் இல்லைன்னா இன்னைக்கு வியாபாரம் இல்லை, சந்திப்புகள் இல்லை, அப்பாயின்மெண்ட்ஸ் இல்லை, இந்த ஃபோனை நம்பி தான் சார் நிறைய விஷயம் பண்றேன் அப்படின்னு சொல்ற தருணங்கள் சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். அது கூடிய ஒரு டென்ஷன், படபடப்பும் நிச்சயமா இருக்கும். அடுத்து இருக்கிற கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் ஐயா மதிப்பு மரியாதை இதை காப்பாத்திக்கிட்டா போதும், மற்றதெல்லாம் நாங்கள் எதுவும் பெருசாலாம் கேட்கல. பூர்ண கும்பம் முதல் மரியாதை. அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, தகப்பனார், தகப்பனார் வழி உறவுகள் ஸ்தானத்துக்காக நம்ம நண்பர்களுடைய அப்பாவெல்லாம் கூட அப்பான்னு கூப்பிடுற ஒரு தருணம் நிச்சயம் இருக்கும். பூர்ண கும்பம் முதல் மரியாதை போற இடத்துல உங்களுக்காக உண்டு. வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், இந்த ஒயிட்டுனா ஒயிட்டு, ரின் சுப்ரீம் ஒயிட்டுன்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். தலைவர் பதவி இருக்கும்பாங்க, போய் எடுத்துக்கங்க. ஆனா அது ஒரு முள் கிரீடம், அது ஒரு முள் படுக்கை, தெரியாத்தனமா கை வச்சுட்டோம் அப்படின்னு. இந்த பொறுப்பு பொறுப்பு அப்படின்னு நீங்க வேற சொன்ன சொல் தட்டாத பிள்ளையா, அதனால உங்ககிட்ட தான் அந்த பொறுப்பெல்லாம் கொடுத்துருவாங்க. இந்த பின் தூங்கி முன்னிலறது, அப்புறம் பின் தூங்கி சீக்கிரமா போறது அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு காணப்பட வேண்டிய அமைப்பு கன்னிராசினியர்களுக்கு உண்டு. கொஞ்சம் உண்மையை பேசிட்டு நான் படுற பாடு, கொஞ்சம் இந்த பதவியும் பட்டத்தையும் எடுத்துக்கிட்டு இந்த இந்த பொறுப்பை நான் தலையில சுமந்துக்கிட்டு நான் படுற பாடு, எப்பப்பா குருவி தலையில பனங்காய வச்ச மாதிரி என் தலையில வச்சுட்டாங்கங்கிற நிலை கன்னிராசி நேயர்களுக்கு உண்டு. கோபதாபத்துக்கு அப்பாற்பட்டு இன்னைக்கு நாளை பார்ப்பது ரொம்ப நல்லது. பொறுப்புடன் செயல்படுங்க. அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் வேலை தலைக்கு மேல, முடியல சார், டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பத்த மாட்டேங்குது. காலையில் ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கு, பார்த்தா ராத்திரி பத்தரை ஆயிடுது, பதினோரு ஆயிடுது, இன்னும் தூங்கம் தூக்கங்கிறதே அது விடிஞ்சிருது அப்படின்னு எங்க தூங்க முடியுது அப்படின்னு. இந்த பயலுக சத்தம் வேற தாங்க முடியல, இந்த பிள்ளைங்க சத்தம் வேற தாங்க முடியல, இந்த பக்கத்து வீட்டில் போடுற சத்தம், எய்த்த வீட்டில் போடுற கூச்சல், எப்பா என்ன கத்து, இங்கே கூட்டிட்டு போ, அங்கே கூட்டிட்டு போ, அங்கே கூட்டிட்டு போ, இங்கே கூட்டிட்டு போ, ஒரே டார்ச்சரா இருக்கு அப்படின்னு. இந்த குழந்தைகளோட டார்ச்சரை பத்தி கவலைப்பட வேண்டியது அப்படி டார்ச்சர் நிச்சயமா இருக்கும். படாத பாடு படுத்தி விட்டாங்க சார் நம்மளை அப்படின்னு. இந்த முதுகு வலிக்குது, கழுத்து பகுதி வலிக்குது, பிடரி பகுதி வலிக்குது, அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குது, இந்த தைலம், இந்த ஜண்டு பாம், டைகர் பாம், இந்த பாம் பாம் அப்படின்னு ஆயுர்வேத தைலமா, பவர் கிரீமா, இதுலேயே அயோடெக்ஸ் இதெல்லாம் பவர் கிரீம்லாம் இப்போ வந்துருச்சான் அப்படின்னு ஏதாவது ஒரு தைலத்தை தேட வேண்டிய. இன்னைக்கு வேற பரிகார பொருளாக தைலம் இல்லை, பால் தான் இருக்கு. மகாலட்சுமியோட வழிபாடுன்னு வேற நீங்க சொல்லிவிட்டீங்க, அதுக்கப்புறம் நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு மன தடுமாற்றம் துலாம் ராசி நேயர்களுக்காக இருக்கும். மன சஞ்சலங்கள் நிறைய இருக்கும். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தும் straight forwardness, hits the hit the bull's eye. அடிஷா நேராக தான், மூஞ்சிக்கு நேராக பேசுங்க, என்னத்துக்கு மறைச்சு பேசுறீங்க, என்னத்துக்கு நடிக்கிறீங்க, வருமா வராதா, ஆகுமா ஆகாதா, போகுமா போகாதா, வேகமா வேகாதா, நெத்தியில் அடிச்ச மாதிரி சொல்லுங்க அப்படிங்கிற நிலை விருச்சிகராசி நேயர்களுக்காக இருந்துகிட்டு இருக்கும். அப்போ உண்மை, உழைப்பு, உயர்வு, பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், பட்ட பாடியாவுமே பாடம் தானடா அப்படின்னு டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு முடிவு பண்ணணும், ஒரு கையெழுத்திடணும், ஒரு காரியத்தை முடிக்கணும்னா இன்னைக்கு அதற்கான தருணம் விருச்சிகராசி நேயர்களே. தைரியமா அதை செஞ்சு முடிக்கலாம். நல்ல நேரம், நல்ல காலம், நல்ல நாள். உங்களை பொறுத்தவரை சந்திரனுடைய ஸ்தானம் அந்த அளவுக்கு ஃபேவரா இருக்கு. கண்டிப்பா சிரமங்களோ கஷ்டங்களோ இடைஞ்சலோ இன்னைக்கு இருக்காது. அடிச்சு துவம்சம் பண்ணுவீங்க அப்படிங்கிறது தான். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் கூச்சல் குழப்பம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. யாரோ ஆட்டி விட்டாங்க, ஆடிக்கிட்டே இருக்குது, முடிவு எடுக்க முடியல, என்னால் ஒரு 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 பிளானுக்கு வர முடியல, இந்த கல்வி கட்டணம் ரொம்ப சுமையா இருக்கு, இது எப்படி சமாளிக்க போறேன், எங்க கொடுக்க போறேன், எங்க வாங்க போறேன், எப்படி உருட்டுறது பெரட்டுறது, மாச கடைசி வரை முடிஞ்சிருச்சு. தொகையை எதிர்பார்த்து, ஒரு வரவை எதிர்பார்த்து, ஒரு ஒரு வரவு செலவை எதிர்பார்த்து காத்திருக்க வேண்டிய ஒரு தருணம். திருவிழாக்கள், எல்லா தெய்வங்கள், விசேஷங்கள், அன்னதானங்கள், ஆலய தரிசனங்கள், வைபவங்கள், கஷேத்ராடனங்கள், பிரயாணங்கள், இதற்கான அழைப்பிதழ் தனுசு ராசி நேயர்களுக்கு நிறைய. ஆனா போக முடியுதா? போனா செலவாயிடுமே, இருக்கிறத வச்சு சமாளிக்கலாமா, இல்லை இருக்கிறதே பார்த்துக்கலாமா, இருந்த இடத்துல இருந்தே மேங்கோ வாங்கிடுவோமா, பிரசாதம்லாம் வாங்கிடுவோமா, வாசப்படியே வைகுந்தம் அடுப்படியே திருப்பதி அப்படின்னு இது வீட்டுக்காரர் வீட்டுக்காரமாவே குலதெய்வம்னு போயிடலாமா அப்படிங்கிற நிலை மனது ஒருநிலைப்படாத தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் பிள்ளைகளால் சந்தோஷம். இனி நீ வாழ்ந்து நான் பார்த்தால் போதும் அப்படின்னு குழந்தையுடன் குழந்தையா விளையாடுறது, அப்புறம் இந்த கேம்ல ஷேர் பண்றது, கார்ட்ஸ் விளையாடுறது, இந்த குழந்தைகள்கிட்ட லீவுன்னாலே சொப்பா பெரிய இவங்களோட தொல்லை தாங்க முடியல, கழுத்தை கட்டி பிடிச்சிக்கிட்டு விளையாடு விளையாடு விளையாடுன்னு உசுரா வாங்குறாங்க அப்படின்னு நமக்கே டயர்ட் ஆயிருதுன்னா பார்த்துக்கங்களேன். நீங்கள் லேஸில் டயர்ட் ஆகிற ஆள் இல்லை, இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான் பிரயாணங்கள் சுகந்தன் என்னே அப்படின்னு பயணங்கள் முடிவதில்லை. ஃபுட்டு, டிராவல், அகாமடேஷன் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு. இந்த கிட்டத்துல தான், இந்த பக்கத்துல தான் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துடுறேன், இந்த போனோன்னு வந்துடுறேன் sir, upstairs sir, sir downstairs sir, shopping experience பெரிய அளவுக்கு மகராசி நேர்களுக்காக இருக்கும். ஆனால் நல்ல விரயமாக தான் இருக்கும். அது கூட இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் கொஞ்சம் பர்ச்சேஸ் பண்ண வேண்டிய நிலை மகராசி நேர்களுக்கு இன்னைக்கு வந்து சேரும். ஒரு டீ ஆகுது, ஒரு காஃபி ஆகுது, ஒரு மில்க் ஷேக் ஆகுது, ஒரு ஐஸ்கிரீம் ஆகுது, ஒரு கேக் ஐட்டம் ஆகுது, ஒரு ஸ்வீட் ஐட்டம் ஆகுது, பேக்கரிக்குள்ள உங்க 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 பேரை சொல்ல வேண்டிய நிலை கண்டிப்பா இருக்கும். அடுத்து இருக்கிற கும்பராசி நேர்கள், எனக்கும் பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் உண்டா? ஆஹா, உங்களுக்கு பேக்கரி ஐட்டம்ஸை தவிர்த்து பாக்கி இருக்கிற விஷயங்கள் சிறப்பு தரும். வீட்டில் இருக்கிற உணவு மகிழ்ச்சி தரும். கொஞ்சம் இந்த அன்ஹெல்தி ஃபுட்டை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. Better for you, healthy for you. சிவப்பரிசி, கருப்பரிசி, சார் காஃபி டீல சர்க்கரை போட்டுறாதீங்க, கொஞ்சமா அளவா அப்படின்னு இந்த அளவான்னு சொல்ல வேண்டிய தருணம் கும்பராசி நேயர்களுக்கு உண்டு. இன்னைக்கு வாழ்க்கையே அளந்து பார்க்க வேண்டிய தருணம். இந்த மேஜர் ஸ்கேலா மைனர் ஸ்கேலா அளக்கணுமா, அளந்து பேசணுமா, அளந்து சொல்லணுமா, அளந்து கொடுக்கணுமா, அளந்து கொட்டணுமா அப்படின்னு இந்த அளந்து போக வேண்டிய அமைப்பு இன்னைக்கு கும்பராசி நேயர்களுக்கு. அளந்து பேசணும்னா பார்த்துக்கங்களேன், அதிகமாக பேசிட்டீங்க மாட்டிப்பீங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் உங்களுக்கு முன்னாடி தான் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ எழுத்து, கவிதை, கட்டுரை, கலைநயம் சார்ந்த விஷயங்கள், பாட்டு ஒன்று முணுமுணுக்க வேண்டிய தருணம். ஆமா சார், ஆமா சார், அந்த பாட்டு மனசுல ஒளிச்சிருச்சு சார். மல்லிப்பூ வச்சு வச்சு வாடுதே, வெள்ளி நிலா வந்து வந்து தேடுதே. சந்திரனே உங்களை தேடுறாருன்னா பார்த்துக்கங்களேன். அப்ப நீங்களும் வெற்றியை தேடுவதோ, புகழ் பெருமையை தேடுவதோ, நல்ல காரியங்களை தேடுவதோ பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கல்லப்பா, தடைக்கல்லும் படிக்கல்லப்பான்னு சொல்ற அளவுக்கு இருக்கும். மாலை பொழுதுக்கு அப்புறம் ரெண்டு சந்தோஷமான செய்தி மீனராசி நேயர்களுக்காக உண்டு. தொலைதூரத்திலிருந்து சுப செய்திகள், நண்பர்களிடையே சந்தோஷமான தருணங்கள், போட்ட பிளான் போட்டபடி இருக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவான்னு நினைக்கிற ஆதிசங்கர மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, ஸ்ரீரங்கத்துல இருக்க தாயார் மகாலட்சுமி சொரூபமான தாயாரை பிரார்த்தனை செய்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம். இன்னைக்கு ஒரு நல்ல தானம் பண்றதுக்கு மறந்துடாதீங்க. பூஜை புனஸ்காரம் செய்யறதுக்கு மறந்துடாதீங்க. அர்ச்சனை பண்றதுக்கு மறந்துடாதீங்க.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.